AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சுக்கிரன், 5ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல செவ்வாய், அதே போல ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் 6ஆம் தேதி பாருங்க புதன் பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். அக்டோபர் 14ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி சூரியன் ராசிக்குள்ள நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் 23ஆம் தேதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் 25ஆம் தேதி பாருங்க புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் பாருங்க ராசிக்குள்ள இருக்கிறார். அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ராசிக்குள்ள இருக்கிறார். பொதுவாக ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. பாருங்க, உடல் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பாருங்க ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காது. அதே போல் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது அவர் சுக்கிரங்கிறதுனால நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஒரு சிலர் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னா வாங்கலாம். ஏன்னா வாகனக்காரன் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் கலக்கிக்காரகன் சுக்கிரன் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது. முக்கியமாக பாருங்கள், சுக்கிரன் வந்து பணத்தை சொல்லக்கூடிய கிரகம். அவர் ராசிக்குள்ளே இருக்கும்போது பணப்புழக்கம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு பாருங்கள் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்குறார். குரு பகவான் 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு இன்னும் பாருங்க நல்ல ஒரு சிறப்பை நீங்கள் உணர முடியும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். நீண்ட காலமாக எந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருக்கோ அந்த காரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படின்னா அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனை குரு பகவான் நேரடியாக பார்க்குறாரு. அப்போ அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் துலா ராசிக்காரங்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ இந்த மாதம் பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி அக்டோபர் 14ஆம் தேதி வரையும் ராசிக்குள்ளே இருக்கிறார், அதுவும் சிறப்பு. அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனை குரு பகவான் பார்வையிடுகிறார். அவர் மூன்றாம் அதிபதி, குரு பகவான் மூன்றாம் அதிபதிங்கிறதுனால புது ஆபரணங்கள் எடுக்க முடியும், மனசில் ஒரு புது தைரியம் இருக்கும். ஆறாம் அதிபதிங்கிறதுனால சுலப கடன், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே போல் அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு. அதே போல் புதன் பகவான் பாருங்க, அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு ராசிக்குள்ள அமர இருக்கிறார். புதன் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க. அவர் ராசிக்குள்ள அமர்வதும் சிறப்பு. அவர் வந்து பாக்கியாதிபதி, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் ராசிக்குள்ள இருப்பதும் இந்த மாதம் சிறப்பு. அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு புதன் வந்து வியாபார காரகன் ராசிக்குள்ள இருக்கும்பொழுது வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முதலீடு செய்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அப்போ இந்த மாதம் சுக்கிரன் புதன் பாருங்க, கோச்சாரம் அவர்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் பாருங்க, அக்டோபர் 18 தேதிக்கு பிறகு ராசிக்குள்ள அமர இருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி வரையும் சூரியன் விரயத்தில் இருப்பார். தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் அரசாங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருப்பது நல்லது அக்டோபர் 18ஆம் தேதி வரையும். அக்டோபர் 18 தேதிக்கு பிறகு லாபத்துக்குடைய சூரியன் ராசிக்குள்ள வந்து நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைச்ச மாதிரி தெரியும். சூரியன் ராசிக்குள்ள இருக்கும்போது பாருங்க, அவர் லாபாதிபதிங்கிறதுனால எதிரே ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை காண முடியும். சூரியன் வந்து ராசிக்குள்ள இருப்பது, அதுவும் நீச்ச நிலையில் இருப்பது நல்லதுதான். அப்ப சூரியனால உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. அதே போல குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைவா இருக்கிறார். குரு 8ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, சின்ன சின்ன அவமானங்கள் வரும் குரு 8ஆம் இடத்துல. ஏன்னா கௌரவக்காரகன் குரு பகவான், அவர் வந்து 8ஆம் இடத்துல மறைவா இருக்கிறார். 2025 மே மாதம் வரையும் குரு 8ல் இருப்பார். அதனால பாருங்க, எந்த வகையிலுமே பாருங்க, குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு ஒரு சில கௌரவ குறைவு, சில சில அவமானங்கள் வருவது இயற்கை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் துளாராசிக்காரர்கள் குரு 8ஆம் இடத்துல மறைந்திருப்பது. அதே போல் ஆபரணம் சார்ந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவாக இருக்கிறார். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் இந்த 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவதனால. அதே போல சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி 5ஆம் இடத்துல இருப்பது அப்பப்போ கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும். மனசுல ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு மந்தத்தன்மை இருக்கும், எதிரே ஒரு ஆர்வம் இல்லாத நிலைமையை தருங்க 5ஆம் இடத்துல சனி இருப்பது. அதாவது புத்தி மந்தம், மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியும் 5ஆம் இடத்துல சனி இருப்பது. ஆனால் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு சனி 6ஆம் இடத்துக்கு போகிறார். ஒரு மிகப்பெரிய பாக்கியம். சனி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் இந்த மாதம் செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் அக்டோபர் 23ஆம் தேதி வரையும் செவ்வாய் 9ஆம் இடத்துல இருப்பார். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் பாருங்க, அவர் வந்து 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார். பழைய சொத்துக்கள் ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் அவர் 7ஆம் அதிபதிங்கிறதுனால அவர் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வரன் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் அக்டோபர் 14ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருப்பார். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். சில காரியங்களை பாருங்கள் குயிக்காக முடிப்பீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் துளாராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 14ஆம் தேதி வரையும். அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு பாருங்கள், சுக்கிரன் 2ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுவது இன்னும் கூடுதல் சிறப்பு. துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க. இந்த மாதம் முழுவதும் பாருங்க, நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கம் இருக்கும். இந்த மாதம் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அடுத்த துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 19, 20, 21 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா October 4, 5, 6, October 9, 10, October 15, 16, 17, 18, 19, October 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்வினை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுற. நன்றி, வணக்கம்.